அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேந்திரன்ட்ட மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னேன். அதாவது கடந்த வாரம் இந்த கூட்டம்னு சொன்னோன்னே நான் வந்து கடந்த சில நாட்களா மருத்துவ விடுப்புல இருக்கிறேன். போன வாரம் போனத போன வாரம் அண்ணன் seeman திருச்சிக்கு வந்த கூட நான் வரல. கடுமையான முதுகுல மூணு எலும்பு வந்து தேஞ்சிருக்கேன். அதனால அது சம்பந்தமா மருத்துவ கடுமையான முதுகு வலி, இரவுலாம் தூக்கம் இல்லை, நான் வரல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவரு கால் நேற்று காலை அவர் எடுத்தார். அவரும் தம்பி செந்தில் நாதனும் எடுத்து வந்தே ஆகணும் அப்படின்னாங்க. வரலன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் எங்க அம்மாட்ட சொல்லி, அம்மா எனக்கு முதுகு வலிக்குது, அவனுக்கு எடுத்து சொல்லிடுமா கார்த்திக்னோடனே எங்க அம்மா கார்த்திக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாங்க. நான் எங்க அம்மா கேட்கிறேன், ஏய் என்னம்மா நீ வந்து எனக்கு முதுகு வலி நான் வரலன்றதை அவன்கிட்ட சொல்ல மாட்டியாமான்னு கேட்கிறேன். அவன்கிட்ட போய் நான் எப்படிப்பா சொல்றது, நான் நீ வரமாட்டேன்னு எப்படிப்பா சொல்றது, நீ போயிட்டு வா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து பேரன்பை பெற்றவன். கார்த்தியை பத்தி பேசணும்னா பேசிட்டே போகலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தஞ்சு மொழிப்போர் ஈகிகள் நாள்ல தான் சிதம்பரத்துல தான் முத முதல்ல பாக்குறேன். ஒரு ஈருக்குச்சி மாதிரி இருக்கான், கருப்பா ஈருக்குச்சி மாதிரி வந்து இவன் இவன் என்ன பேச போறான், இவனை எங்கிருந்து அங்க பிடிச்சாரு, இவன் வேற நம்ம ஊரு பையன், தஞ்சாவூர்காரங்க வேற சொல்றாங்க, வேற என்னமோ இடும்போவனமா திருத்துறைப்பூண்டி பக்கமா அப்படிங்கிறாங்க. பார்த்தா இப்படி இருக்கானே அப்படின்னு பாக்குறேன். ஏதோ பேசுறான். அப்புறம் இப்ப இப்ப இருந்து இடும்போன காட்டி வச்சுட்டு அப்ப பார்க்க கூடாது. அப்ப ஒரு சாதாரண ஒரு பேச்சாளர் பேசிட்டு மேலேயே நிக்கலாம், ஊனி குறுக்குறான், முன்னாடி போய் நின்னுக்கிறான், ஒளியிறான், பதுங்குறான். மிகுந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்டவனாக, ரொம்ப அச்சம் கொண்டவனாக ஒரு பையன். அப்படிப்பட்டவன் அண்ணன் seeman கையில ஒரு ஆயுதமா மாறின பிறகு அண்ணன் seeman வந்து அவனை கூர்த்திட்டாரு. இன்னைக்கு பார்த்தா தம்பி idumbavanam karthik போல தமிழ்நாட்டுல பேசுவதற்கோ ஒரு கட்சி நிலைப்பாட்டை சொல்லி ஒரு ஊடகத்துல போய் தன் கருத்துக்களை முன்வழிப்பதற்கோ ஈடு இணையான ஒரு ஆளே கிடையாது. உலகத்திலேயே மிகச்சிறந்த பொருட்களை தயாரிப்பது மேட் இன் ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு மேட் இன் seeman. ஆமா, அண்ணனில் உருவானவர், அண்ணனுக்காகவே உருவானவர், அண்ணனால் உருவாக்கப்பட்டவர் அவர். தொடக்க காலத்துல அண்ணன் seeman மேலேயே பேசுவான். அப்புறம் அவனுக்கென்று அவன் படிச்சான். அதாவது இடும்போனம் கார்த்திகிட்ட அவன்கிட்ட சொல்றதுக்கு அவன்கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம் அவ்வளவு இருக்கு. படிப்பான், நிறைய படிப்பான். அவன் இந்த நிலைக்கு வந்து ஒரு இடும்பவனம்ங்கிற இந்திய தேசிய வரைபடத்துல ஒரு இல்லாத ஒரு கிராமம் அந்த கிராமம் இடும்பவனம்னு நம் நம்ம மன்னாவுல நான் படிச்சவன், திருத்துறைப்பூண்டிக்கெல்லாம் வந்திருக்கேன், இங்க இப்படி ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு தெரியாதவன் நான். அப்படிப்பட்ட ஊரை இன்னைக்கு உலக புகழ் அடையிற ஒரு ஊரா இடும்பாவனம் அப்படிங்கிற ஒரு பே ஊருக்கே ஒரு முகவரியாகி போனவன் தான் நம்ம தம்பி கார்த்திக். தன்னைத்தானே படிச்சு தானே படிச்சு தன்னைத்தானே கூர்த்திட்டி ஒரு அறிவார்ந்த ஒரு இளைஞனா எந்த விதமான தன்முனைப்பும் இல்லாம இந்த போட்டி பொறாம கொக்கரிப்பு இந்த உலகத்துல எந்த விதமான ஒரு கீழ்மை உணர்ச்சிகளும் தன்னை வந்து சேர்ந்திடாம அவன் தன்னை பாதுகாத்து ஒரு வட்டம் போட்டு வச்சுப்பான். நாங்களே ஏதாவது சொன்னா கூட அப்படி பேசாதீங்க அப்படிமா. அந்த அறவுணர்ச்சி இருக்குல்ல, அதெல்லாம் அவன்கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம். நான் என் என் பையனோட பிறந்தநாள் வாழ்த்துல ஒரு வருடம் எழுதினேன். என் பையனுக்கு வந்து பதினாறு வயசு வரப்ப நான் ஒண்ணு என்ன எழுதினேன், நீ வந்து என்ன மாதிரி நீ வந்து என்ன மாதிரி ஆக வேணாம், உன் சித்தப்பா இடும்பாவனம் கார்த்தி போல நீ வாழ அப்படின்னு சொன்ன. அப்படிப்பட்ட ஒரு தன்னிகர் இல்லாத, ஒரு எந்தவித கீழ்மை குணங்களும் இல்லாத ஒரு அரசியலுக்குன்னே இருக்கணும்ல, போட்டி பொறாம, எப்படி நம்மளை தாண்டி அவன் போறான், அவனை தாண்டி இவன் வரான், அவனை தாக்கணும், இவனை முடிக்கணும் அப்படின்னு. அதுவும் உங்களுக்கு தெரியும், இந்த தஞ்சை நிலம் வந்து எப்படிப்பட்ட நிலம் அரசியல்ல உங்களுக்கு தெரியும். உலகத்திற்கே அரசியல் கற்றுக் கொடுத்த நிலம். கருணாநிதி, மூப்பனாரு, சசிகலா, பெரிய பெரிய ஆளுகள் பிறந்த நிலம். அங்க ஒரு எளிய மகன் பிறந்து இது போன்ற எந்த கீழமை குணங்களும் இல்லாம ஒரு தமிழ் தேசிய பாதையில தன் அரசியலை வகுத்துக் கொண்டு ஏற்றுக்கொண்ட தலைமைக்கும் தத்துவத்திற்கும் மிகுந்த நேர்மையோட அர்ப்பணிப்பு உணர்வோட தன் வாழ்நாளையே தன்னையே அர்ப்பணிச்சு நிற்கிற ஒரு பெருமகன் தான் Vedharaniyam த்தின் வேட்பாளராக உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறார். அது எவ்வளவு பெரிய வாய்ப்பு. ராஜேந்திரன் தப்பிச்சிடலாம் முடியாது இந்த முறை. ராஜேந்திரனே வேட்பாளராக இருந்தா கூட ராஜேந்திரன் தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. உலக தமிழர்கள் அத்தனை பேரும் ராஜேந்திரனை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிறான். ராஜேந்திரன் சொல்றது ராஜேந்திரனை மட்டும் இல்ல, இந்த மண்டபத்துல கூடியிருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் தான். உங்கள்கிட்ட மத்தியில நிற்கிற வேட்பாளர் சாதாரண ஆள் இல்லை. அவனோட வெற்றி தான் தமிழ் தேசிய அரசியலின் தொடக்கம். நமக்கு அந்த அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்கின்ற வேட்கையோட முதல் தொடக்கம் இடும்பாவனம் கார்த்தியோட வெற்றி. அதனால நீங்க வந்து ரொம்ப எளிதா தப்பிச்சா ஒரு வேட்பாளரை போட்டாங்க, நட்சத்திர வேட்பாளர் manisenthil சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி இல்ல, உண்மையிலே அவன் நட்சத்திர வேட்பாளர் தான், ஒரு ஸ்டார் கேண்டிடேட். அவனை எடுத்துட்டு வந்து முதல் வேட்பாளரா Vedharaniyam த்துல நிப்பாட்டுறாருன்னா அப்ப அண்ணன் seeman எந்த கணக்குல நிப்பாட்டிருப்பாரு? அப்போ ராஜேந்திரன் மேல அண்ணன் சீமானுக்கு இருக்கிற நம்பிக்கை எவ்வளவு இருக்கும்? அப்போ Vedharaniyam த்துல இருக்கிற உறவுகள் மேல, இந்த மாவட்டத்துல இருக்கிற உறவுகள், சட்டமன்றத்துல இருக்கிற உறவுகள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்பு ராஜேந்திரன் தான் ஆக சிறந்த போராளிகள் தமிழ்நாட்டுல போற இடங்கள்லாம் அண்ணன் சொல்லுவார். அந்த ரெண்டு பேர்ல ராஜேந்திரன் மிக முக்கியமான ஒரு வேலை திட்டத்தை அண்ணன் ஒப்படைச்சிருக்கிறாரு.
அந்த வேலை திட்டம்ங்கிறது ஒரு தமிழ் தேசிய இனத்தின் விடுதலையோட முதல் புள்ளிய அவன் தான் வைக்க போறான், வெற்றி புள்ளியா வைக்க போறான் ராஜேந்திரன். அப்போ ராஜேந்திரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்பது, உங்கள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பு என்பது உலக தமிழர்கள் காலம் காலமாக கண்டு கொண்டிருக்கின்ற விடுதலை கனவு. அதுதான் உங்க கையில கையளிக்கப்பட்டிருக்கு. அந்த விடுதலை கனவோட தொடக்கம் இந்த vedharaniyam தொகுதியில தான் நிகழணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வெற்றி வேட்பாளரை உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப வேட்பாளரை பத்தி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு சாதாரண ஆளை தாங்க கொடுத்தீங்க, வேட்பாளர் கொஞ்சம் இன்னும் நல்லா கொடுத்தா நாங்க ஜெயிச்சிருப்போம்னு நீங்க சொல்ல முடியாது. வெல்ல போற வேட்பாளர் எந்த பகுதியில அவன் வெல்லுவான். குறிப்பா நம்ம தொகுதியில அவன் நிக்கிறான் வேதாரண்யத்துல. அதுவும் யார் தலைமையில நிக்கிறான்? ராஜேந்திரன் தலைமையில நிக்கிறான். அப்போ ராஜேந்திரன் இந்த மண்டபத்துல இருக்கிற அறிவொளி வேலாயுதம், முருகவேலு, இவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய டான் கட்சியில தமிழ்நாடு முழுக்க அண்ணன் சீமானின் விசுவாசிகள், போர்ப்படை தளபதிகள் என்று அறியப்பட்ட இந்த nagai மண்டலத்தோட மிகப்பெரிய பொறுப்பாளர்கள், அவங்க கையில தூக்கி தன் மகனென வளர்த்த ஒரு பிள்ளையை தூக்கி அண்ணன் seeman அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ அண்ணன் seeman அவர்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் தம்பியாக இருந்ததற்கான கடனை தீர்க்க வேண்டியது தம்பி ராஜேந்திரனுக்கும் வேதாரண்யத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும். அது உங்க கையில இருக்கு. அதனால ரொம்ப எளிமையா ஒரு தேர்தல் வேலை, ஒரு வேட்பாளர்னு அணுகிறாதீங்க. வெறி கொண்டு வேலை செய்யணும், வெறி கொண்டு வேலை செய்யணும். இத்தனை ஆயிரம் மாவீரர்கள் இறந்திருக்கிறாங்க, இத்தனை லட்சம் மக்கள் இறந்திருக்கிறாங்க. அந்த நெருப்பு, அந்த நெருப்புல, அந்த வெறியில தான் நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சோம். இந்த இனத்திற்கென்று ஒரு நாடு தேவை, ஒரு இறையாண்மை மிக்க ஒரு தேசம் தேவைன்னு சொல்லிதான் நம்ம நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்குறப்ப நம்ம பக்கத்துல படுத்துக்கிற பிள்ளைக்கும் பாலச்சந்திரனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லையா, ஐயோ நம்ம பிள்ளைய வந்து சிங்களம் கொன்னுட்டானே அப்படிங்கிற அந்த வெறியில தான் நம்ம இந்த கட்சி இந்த வேலையை தொடங்கணும். இந்த வேலையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கும். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆன பிறகு நாம் சந்திக்க இருக்கிற முதல் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அதுல அறிவிக்கப்பட்ட முதல் தொகுதி vedharaniyam சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதி வெற்றி தொகுதி. ஒரு மிகச்சிறந்த வேட்பாளர் தம்பி idumbavanam karthik. அப்போ வேதாரண்யத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பணி அளிக்கப்பட்டிருக்குங்கிறத புரிந்து கொண்டு இந்த வேலையை பார்க்கணும். இங்க நிற்பது கார்த்தி அல்ல, கார்த்தியை மறந்துருங்க, இடும்பாவனம் கார்த்தி என்ற ஒரு இளைஞன் அல்ல. மாறாக காலம் காலமாக என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த தமிழ் தேசிய தத்துவம் இங்க நிற்குது, விடுதலை கருத்தியல் இங்க நிற்குது. அவனோட வெற்றிங்கிறது தான் தமிழ் தேசிய இனத்தோட விடுதலையோட தொடக்க புள்ளியா மாறப்போகுது.
அதனால அந்த பொறுப்புணர்ச்சி உங்களுக்கு எல்லாருக்கும் வேணும். ஒரு வேட்பாளரை போட்டுட்டாங்க வேலை செய்யறோம் இல்ல, மாறாக தமிழ் தேசிய இனத்தின் புனித கனவை தூக்கி சுமந்து நிற்கிற ஒரு உன்னதமான இளைஞர் உங்கள் முன்னால் வேட்பாளராக நிற்கிறான். அப்படிப்பட்ட இளைஞனை வென்று நீங்க சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சீங்கன்னா அதுதான் சாதனை. அப்படி கம்பீரமா வேதாரண்யத்துல இருக்கிற நாம் தமிழர் என்ன பண்ணலாம்? அப்ப சொல்லலாம் ராஜேந்திரன், நாங்கள் முழு கட்டமைப்பை ஏற்படுத்துறோம், இந்த பட்டியெல்லாம் நான் போற கண்ணில் பார்த்துட்டு இருக்கேன், இந்த பட்டியெல்லாம் அப்புறம். ஆனால் தேர்தல் பெட்டி வாக்கு எண்ணுறப்போ நான் ராஜேந்திரனுக்கு கூப்பிடுவேன், அண்ணன் மூணு சுற்று கடந்துட்டோம், நம்ம இத்தனை வாக்கு வித்தியாசத்துல முன்னாடி நிக்கிறோம், அஞ்சுல எத்தனை நிக்கிறோம் அப்படிங்கிற ஒண்ணு ஒன்னா அவன் சொல்லணும். அன்னைக்கு நான் ராஜேந்திரனுக்கு, இவனுக்கு மாலை கிடையாது, யாருக்கு? இடும்போன கார்த்திக்கு மாலை கிடையாது, ராஜேந்திரனுக்கும் இங்க இருக்கிற vedharaniyam உறவுகளுக்கும் தமிழ்நாடு முழுக்க இருந்து நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் வந்து மாலை போட்டு உங்களை வணங்குவோம். அதனால அவ்வளவு பெரிய பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். தம்பி இடும்போனம் கார்த்தி வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுவதை உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்காங்க. தமிழர்கள் உலக தமிழ் உற்று கவனிக்கிறாங்க. நேற்று ஒன்னே ஒண்ணு ஒரு ரெண்டு மூணு பிளெக்ஸ போட்டு விட்டீங்க வேதாரண்யத்துல இருந்து. எத்தனை அழைப்பு எங்களுக்கு நமக்கு எங்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரிஞ்ச செய்தி தானே. இதுல என்ன இருக்கு? ஒரு கலந்தாய்வு, நம்மளே கலந்துக்க முடியலன்னு சொல்ற ஒரு கலந்தாய்வு கூட்டம், அதுக்கு போய் என்ன பரபரப்புங்கிறப்ப நேற்று மாலை ஐயா மருத்துவர் ஐயா எடுத்து என்ன சொல்றாங்க, தம்பி நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா காலில் கட்டி அவரோட காரை எனக்கு அனுப்பிச்சு வச்சு கும்பகோணத்துல இருந்த என்னை கலப்பி என்னை அழைச்சிட்டு வந்த பெருமை ஐயா மருத்துவர் ஐயாவுக்கு தான் சேரும். இதெல்லாம் எதுக்காக? ஒரு ஒரு மருத்துவர் ஐயா அங்கிருந்து கும்பகோணத்துல நான் ஓடி வந்திருக்கேன், தஞ்சாவூர்ல இருந்து வந்து தம்பி செந்தில் நான் ஓடி வந்திருக்கேன், எல்லாரும் எதுக்கும் ஓடி வரோம். வராத ஹுமாயூன் அண்ணன் போன் பண்ணி தம்பி வர முடியாம போச்சுடா, இன்னைக்கு சம்மந்திக்காரங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவரு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லாருக்கும் பரபரப்பும் பதப்பதிப்பும் இருக்கு. ஏன்னா பார்க்கிற வேலை அப்படி. அண்ணன் seeman உற்று நோக்கி கவனிச்சிட்டு இருக்காரு. வேதாரண்யத்தின் மீது அண்ணன் seeman முழு கவனத்தை செலுத்திட்டாரு. எந்த நொடியிலனா இடும்போனம் கார்த்திய வேட்பாளர் அறிவிச்சு அந்த நொடியில. அப்போ நீங்க எப்படி வேலை பார்க்க வேண்டியிருக்கு? உங்க கையில வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த மாபெரும் பொறுப்பு வெற்றிகரமா செஞ்சு முடிக்கணும். இந்த நொடியிலிருந்து ஆரம்பிச்சு வாக்கு எண்ணிக்கை முடிகிற அன்று மாலை வரைக்கும் உங்களுக்கு வேற எந்த நினைவும் இருக்கக்கூடாது. அடுத்த வருகிற மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு. இந்த ஒன்பது மாசத்துக்குள்ள தம்பி இடும்போனம் கார்த்தியை உருவமாகவும் கருத்தியலாகவும் தொகுதியோட மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். பெண்கள் நிறைய பேர் வந்துருக்கீங்க.
நீங்க உங்கள் அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட தம்பி இடும்பாவனம் கார்த்தி பேசின காணொலியை காட்டினா போதும், அவன் பேசின பேச்செல்லாம் காட்டினாலே போதும். கார்த்தினா யாருன்னு கேட்டா இது ஒரு நிமிஷம் யூடியூப்ல போட்டு காட்டுறான் பாரு, இதோ பேசுறான் பாரு தம்பி, எப்படி பேசுறான் பாரு, நெருப்பு மாதிரி பேசுறான் பாரு. இவன் நம்ம சார்பா சட்டமன்றத்துல போய் பேசுறான் எப்படி இருக்கும்? நீ ஒரே ஒரு ஓட்டை போடு, ஒரு ஓட்டை போடுன்னு சொல்லி நீங்க எல்லாரும் கேட்கணும். உங்க கையில தான் இருக்கு. இவ்வளவு வலியோடையும் வந்து நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இனத்தின் விடுதலை வந்து சாத்தியப்படணும்னா நமக்கு வெற்றி தேவைப்படுது. சும்மா வருஷ வருஷம் நம்ம வந்து வாக்கு சதவீதம் அதிகமாயிடுச்சு, வாக்கு சதவீதம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வெற்றி கணக்கை தொடங்கி ஆகணும். அதற்காக வேலை பார்க்கணும். அந்த வாய்ப்பு இயல்பா vedharaniyam தொகுதி மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி உறவு மக்கள் உறவுகளுக்கு இருக்கு. அந்த ஒரு நல்ல வேட்பாளர், மிகச்சிறந்த வேட்பாளர். இனிமே வார வாரம் சொல்லியிருக்கேன், நீ எந்த ஊருக்கு தேதி கொடுக்குறியோ கொடுக்காம இருக்கியோ எனக்கு அது தெரியாது. நீ வேதாரண்யத்துல அப்பு வீட்லயும் ராஜேந்திரன் வீட்டுல நீ இருக்கணும். அப்பு ராஜேந்திரன் பிரிக்க முடியல, பேசுறப்பதான் அப்பு அப்புன்னு வருது, என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க அப்படிதான், நாகப்பட்டினம்னா அப்பு ராஜேந்திரன் ரெண்டு பேரும் தான் வந்து நிற்பாங்க. ஆனா தேர்தல் வேலை அப்படி பார்க்கல. ஏன்னா அப்புவே ஒரு நாகப்பட்டினத்தோட வேட்பாளரா நிக்க போறாரு. இப்ப அடுத்து ராஜேந்திரன் இங்க போய் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. அவங்கவுங்க தொகுதி அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கிறப்போ ராஜேந்திரனுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்துல தம்பி கார்த்திக்கு ஒரு கூட்டத்தை அமைச்சு கொடுத்து அவனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நான் வந்து சொல்லிட்டேன், இந்த கூச்சப்படுறது, பின்னாடி போய் நின்னுக்கிறது, இது கட்சி கட்டமைப்புக்கு வேணா அது கண்ணியமா இருக்கலாம். ஆனா வேட்பாளர் அப்படி இல்லை. மக்கள் எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா, முன்னாடி எவன் வரானோ அவன் தான் தலைவன். நீ வேதாரண்யத்துல நாம் தமிழர் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நிற்கிற, நீ முன்னாடி போய் ஆகணும். மக்களுக்கு ஓடி போய் உதவி செய்வாங்க நம்பிக்கையை மக்களுக்கு நீ ஏற்படுத்தணும். உன்னோட தன்னடக்கம், சுயநல மறுப்பு, இதுவெல்லாம் தமிழ் தேசிய தத்துவ அரசியல்ல தங்கத்திற்கு நிகரான குணங்கள், அது வேற. ஆனால் வெகுஜன அரசியல் அது அது எடுபடாது. நீ முன்னாடி ஓடணும், நீ தான் முகமா நிக்கணும். சொல்ல போனால் நீ தான் வேதாரண்யத்தை பொறுத்தவரை senthamizhan seeman நிக்கணும். அதனால ஒவ்வொரு தடவையும் ராஜா அண்ணன் இந்த வாரம் எந்த ஊர் நான் பேசணும், ஆனா இத்தனை ஊராட்சி இருக்குன்னு, இந்த இந்த இடத்துல கூட்டம் இருக்குன்னா என்ன அண்ணா இந்த இடத்துல கூட்டம் போடலன்னு அப்படின்னு நீ கேட்கணும். ராஜேந்திரன் ஒரு பக்கம் படுத்தணும், நீ ஒரு பக்கம் ராஜேந்திரனை படுத்தணும். இது ரெண்டு பக்கம் பரஸ்பரமா இருக்கணும்.
ராஜேந்திரன் ஃபோன் பண்ணி, அண்ணா நான் வந்து நான் கூப்பிட்டேனே, அவர் ஏதோ ஒரு ஊர்ல தருமபுரிக்கு தேதி கொடுத்துட்டாராங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. வேதாரண்யத்திற்கு தான் அவன் வந்து முதல்ல வந்து அவன் வந்து கொடுக்கணும், தேதி கொடுக்கணும். தேதி அதுக்காக காலி பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொரு மாச தொடக்கத்திலையும் இந்த மாசத்துல இத்தனை நிகழ்ச்சி வேதாரண்யத்துல இருக்குங்கிற அட்டவணை ஒவ்வொரு மாசத்திற்கு தொடக்கத்திலையும் போடணும். அஞ்சு தேதிக்குள்ள ராஜேந்திரன் தயார் செய்து போட்டுடணும். இந்த இடத்துக்கு போறோம், இவங்களை சந்திக்கிறோம், இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களை சந்திக்கிறோம், அதே போல இன்னைக்கு வந்து தொழிலதிபர்களை சந்திக்கிறோம், இன்னைக்கு ஊர்ல முக்கிய தலைக்கட்டுகளை சந்திக்கிறோம், இந்தந்த ஊராட்சிக்கு போறோம், இவங்களை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு வேலை செய்ய கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சென்ற முறை தங்கச்சி கார்த்திகா என்னப்ப நீங்க எப்படி வேலை பார்த்தீங்கன்றதை நம்மள பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி ஒரு பிரம்மாண்டமான வேலை பார்த்தீங்க. அதே போலதான் இந்த முறை அதை விட பன்மடங்கு அதிகமா வேலை பார்க்கணும். இப்ப இருந்து வேலையை தொடங்கணும். ஏன் முன்கூட்டியே அறிவிச்சிருக்கிறோம்? எல்லாருக்கும் தெரியும். ஏன் முன்கூட்டியே அறிவிச்சிருக்கிறோம்? முதல்ல ஓடி போறவன் இறுதியில இலக்க தொடர்ப்ப ரொம்ப இலகுவா ஓடலாம். இப்ப அவன் வேகமா ஓடிடலாம் கார்த்தி. அடுத்த கட்சி வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே வேதாரண்யத்தில் இருக்கிற எல்லா தொகுதி வாக்காளர்களையும் எல்லா வாக்காளர்களையும் அவன் நேரடியா சந்திச்சு அறிமுகம் ஆயிடலாம். அதுக்கப்புறம் தான் அந்தந்த தொகுதியில வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவாங்க அந்தந்த கட்சியில. அப்ப இவன் அறிமுகமாகி கார்த்தினா யாருன்னு தெரிஞ்சு, அவன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்னு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிகிற நேரத்துலதான் அந்த அந்த கட்சியோட வேட்பாளர் அறிவிக்கப்படுவாங்க. நம்ம அதற்கப்புறம் ஒரு புலிப்பாய்ச்சல் பாய்ஞ்சி இந்த தொகுதியை கைப்பற்றிடலாம். அதற்காக தான் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை புரிந்து கொண்டு உங்கள் மீது இருக்கின்ற அந்த உலக தமிழர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீங்கள் உணர்ந்து நீங்க வேலை பார்க்கணும். எந்தெந்த நாட்டிலே கிடக்கிறான், இரவு பகல் பாராம தட்டு கழுவிட்டு ஏதிரிகளா தாய்நாடே மறந்து ஒரு இனம் கிடக்கு. அங்க இருக்கிறவனோட கனவுலாம் அங்க எடுத்து பேசுறவங்க தெரியும். தம்பி கார்த்திகிட்ட பேசாத ஆட்கள் இல்லை. இங்க இருக்கிற செந்தில்நாதனும் ஐயா மருத்துவ பாலேஸ்வரன் ஐயா கிட்ட கேட்கறதுக்காக இது இல்லை. எல்லாரும் பேசிக்கிறோம். ஒவ்வொருத்தவனும் மிகப்பெரிய நம்பிக்கையோட பேசுவான், வலியோட பேசுவான். அந்த வலியெல்லாம் குணமாகணும்னா, அந்த வலி சரியாகணும்னா, அந்த அவரோட கனவு நிறைவேறணும்னா தம்பி இடும்பாவனம் கார்த்தியை வெல்ல வைத்து நீங்கள் சென்னைக்கு அனுப்பி வைக்கணும். அது ராஜேந்திரன் மட்டும் இங்குள்ள அனைவரின் பொறுப்பு என்று சொல்லி மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தம்பி இடும்பாவனம் கார்த்தியோட முதல் கட்ட பிரச்சார பணி தொடங்குது. இரண்டாவது கட்ட பிரச்சார பணி இன்னும் கூர்ந்து அந்த வாக்ககம் சார்ந்து அமைக்க போறோம் இல்லையா, வாக்கு குழுக்கள் அமைக்க போறோம் இல்லையா, அதற்கு நான் வருவேன். நான் மீண்டும் மீண்டும் வருவேன் வேதாரண்யத்துக்கு. இந்த உடம்ப ஒரு ரெண்டு மூணு மாசத்துல தயார் செஞ்சுக்கிட்டு உங்களோட நானும் களத்துல நிற்பேன். பதினெட்டு தொகுதியில நாம் தமிழர் கட்சி சோழ மண்டலத்துல எல்லா தொகுதியை விட வேதாரண்யத்துல நான் இன்னும் நானும் இடும்போன கார்த்திக்கு துணையா நின்று உங்களோட களத்துல நிற்பேங்கிற உறுதிமொழியும் கொடுத்து மீண்டும் அடுத்த முறை வாக்கக அந்த பொறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, பூத் ஏஜென்ட் நம்ம போட போறோம் இல்லையா, அவங்க எல்லாரையும் வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி வகுப்பு ஒன்று போட போறோம் vedharaniyam. அதற்கு வரப்போ நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். வெற்றி பெறும் வரை நாம் உறங்குவதில்லை, அதுவரை நாம் வந்து ஓயாமல் நிறுத்தப் போவதும் இல்லை. உழைத்துக் கொண்டே இருப்போம், உறுதியாக வெல்வோம். மாவீரர் சிந்திய குருதி வெல்வது உறுதி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.